அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து காரு பைக்கு நிற்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். அதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம், ஒரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், காவேரி விஜய் கிட்ட நான் வந்து க கர்ப்பமாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த தருணத்தை நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு, என்ஜாய் பண்ணுறாரு அப்படிங்கிறத அந்த தருணத்துக்காக நம்ம வீக் ஆஃப் ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த ட்ராக்கை வந்து காவேரி கன்சீவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத மாற்றி அதை ஓரமாக வச்சுட்டு இவங்க புதுசாக ஒன்று கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, காவேரி வந்து அப்பள பிஸ்னஸில் டெவலப் ஆகுறாங்க. அதாவது ஸ்கூட்டி வாங்கியாச்சு அப்படின்னா அப்பள பிஸ்னஸில் தான் டார்கெட் பண்ணுவாங்க, அப்போ தொழிலதிபராக்குறாங்க அப்படிங்கிறதா எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. இப்போ அவங்க வந்து பாவம் விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆர்வத்தை நம்மளுக்கு உண்டாக்கிட்டு இப்போ காவேரியை வேறு ட்ராக்கை நோக்கி அனுப்புகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பிஸ்னஸ்ஸு அப்பள பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, அதுக்காக புள்ள உழைக்கணும், ம் உழைக்கணும், அவங்க அம்மாட்ட திட்டு வாங்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது காவேரி விஜய் கிட்ட எப்படி சொல்லுவாங்க, நான் வந்து அம்மாவாயிட்டேன், நீங்கள் அப்பா ஆயிட்டீங்க ம் அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க? அந்த இதை கொண்டு வரவே மாட்டாங்க போல தெரியுதே. நம்ம வந்து ஏ காவேரிக்கு எப்போ சொல்லுவாங்க, விஜய் எப்போ சொ எப்போ கேட்பாரு, அந்த மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் இருக்கணும் போல். ஆனால் வெண்ணிலா ட்ராக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இப்போ காவேரியோட ட்ராக்கவே மாற்றிட்டாங்க அப்படின்றதான் என்னோட புரிதல். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ ஸ்கூட்டி சம்மந்தம் இல்லாமல் ஏன் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. வாங்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க ஒரு எபிசோடில், கரெக்டு, அது பிஸ்னஸுக்கு தேவை அப்படின்னு வாங்கணும் நாங்கள். இப்போ காவேரி பிஸ்னஸ் பண்ணுற நிலமையில அவங்க வந்து விஜய் கிட்ட சொல்லி ஆகணும் இல்லையா? அவங்க வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்த ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற டைமில் இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீ போய் அப்பள பிஸ்னஸை பாரு, இதை இந்த ட்ராக் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கட்டும், விஜய்கிட்டேயும் சொல்லாத, அவங்க வீட்லேயும் சொல்லாத, நீ மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ, ஃபீல் பண்ணிகிட்டே இரு, அப்போ தான் ஆடியன்ஸ் வந்து பதட்டத்துலேயே இருப்பாங்க. ஒரு முன்னாடி பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒரு சேரில் முன்னாடி பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சி இந்த சீட் இதை கொண்டு வந்திருக்காங்க. கரெக்டு தான். ஆனால் அதுக்கு ஒரு அளவு வேணாமாங்க. அவங்க பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா விஜய்கிட்ட எப்படி சொல்லுவாங்க, என்ன என்னங்க டைரக்டர் இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமா? இப்போ அப்பள பிஸ்னஸ்ஸு இப்போ டெவலப் பண்ணணுன்ற ஏதாவது அவசியம் இருக்கா? அப்பள பிஸ்னஸ்ஸு கொஞ்ச நாள் கழித்து கூட பண்ணிக்கலாமே, அதை விட்டுட்டு இப்போ அப்பள பிஸ்னஸை பார்க்குறதுக்கு இப்போ ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு. நம்மளோட டைரக்டர் அம் ரைட்டர் அம் டைரக்டர் கம் டைரக்டர்னு இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்த்து கேட்கணும்னு தோணுச்சு. மக்களே, இது உங்களுக்காக என்ன தோணுதுன்னு சொல்லி நீங்கள் க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தோணுது இதுதான், சந்தோஷமான விஷயத்தை விட்டுட்டு அப்பள பிஸ்னஸுக்கு போயிட்டாங்கப்பா.